புதுக்கோட்டை உசிலங்குளத்தில் உள்ள பேரறிஞர் அண்ணா நினைவு தொடக்கப்பள்ளியில் மாணவர்களை சத்துணவு சமையலர் துன்புறுத்தியதாக குற்றம் சாட்டி பெற்றோர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சுந்தர். வணக்கம் சுந்தர், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் என்ன குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள், முழு விவரங்கள்.
புதுக்கோட்டை மாநகராட்சிக்குட்பட்ட உசிலங்குளம் பேரறிஞர் அண்ணா நினைவு மாநகராட்சி தொடக்கப்பள்ளியில் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் வந்து படித்து வருகின்றனர். இவர்களுக்கு வந்து ஒரு தலைமை ஆசிரியர், 2 ஆசிரியர்கள் மற்றும் ஒரு சமையலர், அதாவது சத்துணவு சமைப்பு கொடுக்கிற சமையலர் ஒன்று பணியாற்றி வருகின்றனர். தலைமை ஆசிரியருக்கும் சத்துணவு சமையலருக்கும் இடையே முன்னூறு, அதாவது கருத்து வேறுபாடு இருந்ததாக கூறப்படுகிறது. இன்று காலை வந்து அதாவது நேற்று மாலை வந்து இருவருக்கும் இடையே தகராறு நிகழ்ந்துள்ளது. இதுல வந்து ஒரு மாணவ சமையலர் வந்து மாணவ மாணவிகளை துன்புறுத்தியதாக ஒரு குற்றச்சாட்டு எழுந்து வந்தது. குறிப்பாக இன்று காலை வந்து அவர் பள்ளி தொடங்கியவுடன் கிட்டத்தட்ட ஒரு 50க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள் வந்து பள்ளிக்கு வந்து விரைந்து வந்து முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களை விசாரணை செய்த போது அவர் வந்து அந்த ஆசிரியருக்கும் சமையலருக்கும் இடையே இருந்த முன்விரோதம் காரணமாக பள்ளி படிக்கும் மாணவ மாணவிகளும் துன்புறுத்தி நான் உங்கள் உணவில் வந்து விஷத்தை வைத்து கொண்டு விடுவேன் என்று கூறியதாக ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து பெற்றோர்கள் வந்து கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து மாநகராட்சி ஆணையர் நாராயணன் மற்றும் அதிகாரிகள் வந்து அவர்களிடம் சமரச பேச்சுவார்த்தை நடத்தி, அதாவது சமையலரையும் தலைமை ஆசிரியரையும் விசாரணைக்கு வருமாறு நகராட்சி ஆணையர் வந்து உத்தரவிட்டு அங்கிருந்து சமாதானப்படுத்தி விட்டு கிளம்பி சென்றார். இன்று மாலை தற்போது வந்து விசாரணைக்கு இருவரும் ஆஜராகியுள்ளனர். இந்த விசாரணையின் முடிவில் தான் அதாவது அவர்கள் இருவரும் பணியிட மாற்றம் செய்யப்படுகிறார்களா அல்லது வந்து ஏனென்றால் மிகப்பெரிய குற்றச்சாட்டை வந்து பெற்றோர்கள் முன்வைத்துள்ளனர். சமையல் அதாவது படிப்பதற்கு பள்ளிக்கு வந்து ஆசிரியரையும் சமையல் நம்பிதான் நாங்கள் அனுப்புகிறோம். இவர்கள் இரண்டு பேரும் கருத்து வேறுபாட்டால் மாணவ மாணவிகளை விஷத்தை வைத்துக் கொண்டு விடுகிறேன் என்று கூறுவது எந்த விதத்தில் நியாயம் என்று கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் இருவரும் வந்து பணியிடை நீக்கம் செய்யப்படுகிறார்களா அல்லது வந்து பணியிட மாற்றம் செய்யப்படுகிறார்களா என்பது விசாரணைக்கு பின்னர் தெரிய வரும்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி சுந்தர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. 2.5 கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.